டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அன்பு மகர ராசி நேயர்களே, அனைவருக்கும் கணிகரின் அன்பான வணக்கம். இந்த மகர ராசியில் உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோணம் 1 2 3 4 பாதம், அவிட்டம் 1 2 பாதம் இது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அபிஜித்து இதுக்குள்ளே தான் இருக்குது. 28 நட்சத்திரங்க மொத்தம். 27 நட்சத்திரங்களை தான் நம்ம கணக்கிடுறோம். ஏன் 28ஆவது நட்சத்திரம் கணக்கில்லைன்னா அது ஒரு குறுகிய காலத்தில் வந்துட்டு போகுது. அது எந்த ராசிக்குள்ளே இருக்குன்னா இந்த மகர ராசிக்குள்ளே தான் இருக்குது. திருவோணம் சொன்னோம் இல்லையா, அதில் 1ஆம் பாதமும், உத்திராடம் சொன்னோம் இல்லையா, அதில் 4ஆம் பாதமும் திருவோணம் 1 2 பாதங்களும், அல்லது திருவோணம் 1ஆம் பாதமும் உத்திராடம் 4ஆம் பாதம், இந்த ராசிக்குள்ளே தான் இந்த அபிஜித் முகூர்த்தம் இருக்குது, அபிஜித் நஸ்தரம் இருக்குது. இதுக்கு பெரிய விசேஷம் இருக்குது. நிறைய சொத்து தகராறு, எப்போ பார்த்தாலும் சொத்து தகராறு. 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம். இப்போ எங்கள் குடும்பமே பெருசுங்க, கையெழுத்து போடுறதுக்கே ஒரு ஊரே வரணும் அப்படின்றவங்க கூட இந்த உத்திராடமும் மகரமும் இணையும் நாளில் இந்த விஷயத்தை எடுத்து பேசினாங்க, அந்த சொத்து தகராறு சரியாகும். ஏங்க, சொத்து தகராறே சரியாகுது. இந்த மகர ராசிக்கு குடும்பத்துக்குள்ளே இருந்த தகராறை சரி பண்ண முடியாது. இதே நட்சத்திரத்தில் உங்கள் மனைவியிடம் பேசுங்கள், இத்தனை நாள் இருந்த கஷ்டங்கள் விலகும். கணவன் நான் எதிர்பார்த்த மாதிரி கணவன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்வீங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, பணம் சார்ந்த விஷயத்தை பேச வேண்டாம். உங்கள் குடும்பத்தில், அதாவது ஆணாக இருந்தால் மனைவியோட குடும்பத்தை பற்றி எதுவும் பேச வேண்டாம், பெண்ணாக இருந்தால் கணவனோட குடும்பத்தை பற்றி பேச வேண்டாம். இது பெரிய மைனஸாக விழுகும். அம்மாவோட சொத்துக்களை கேட்க வேண்டாம். மூத்த சகோதரிக்கு சம்பந்தப்பட்ட எந்த காரியத்திலையும் ஈடுபட வேண்டாம். ரைட்டுங்களா? அதிகப்படியாக மகர ராசிக்காரவங்க வந்து என்னங்க, தான் நினைக்கிற காரியத்தெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிற விஷயத்தை கொஞ்சம் தாமதப்படுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 2ல் ராகுவும் 8ல் கேதுவும் இருக்கிறதுனால நிறைய தடுமாற்றங்கள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த தம்பி உங்களுக்கும் இளைய சகோதரனுக்கு நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் இப்போ வெற்றி பெற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 3ஆம் இடம் தான் இளைய சகோதரஸ்தானம், 11ஆம் இடம் தான் மூத்த சகோதரஸ்தானம். இந்த 2 இடமும் லாக் ஆகுது. அப்போ தம்பி தங்கைகளோடு இருந்த உறவுகளையும் சகோதர சகோதரியோடு இருந்த உறவு முறைகளையும் ரொம்ப கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் பார்த்துக்குங்க. கட்டாயம் பிரச்சனை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா காரணத்தோடு சொல்கிறேன். மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, கும்ப ராசிலேயே அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. இந்த அவிட்டம் வந்து மகர ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். அந்த செவ்வாயில் தான் இந்த ராகு இறங்குறார். அப்போ என்னாங்க, மூத்த சகோதரனுக்கு பிரச்சனை வரும் அல்லது சகோதரிக்கு பிரச்சனை வரும். 3ஆம் இடத்துல யார் அதிபதி? குரு. 3ஆம் இடத்து அதிபதி குருவோட சாரத்தில் தான் ராகு இப்போ போயிட்டுருக்கார். அப்போ இளைய சகோதரனுக்கும் பிரச்சனை வரும். அப்போ ஏன் இவங்களை இப்படி சொன்னால், 2ஆம் இடம் தான் குடும்பம். அப்போ இந்த 2ஆம் இடத்துல இந்த 2 நட்சத்திரம் இருக்குது. அப்போ குடும்பத்துக்குள்ளே தான் சண்டை வரும், மற்ற இடத்துல சண்டைகள் இல்லை. ஆக குடும்பத்தில் 18 மாதங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பெரிய குறைகளும் வேறு விஷயத்தில் வராது. ரைட்டு. 4ஆம் இடத்து அதிபதி செவ்வாய்.
அம்மா ஸ்தானத்தில் அவிட்டத்தில் ராகு இறங்க போகிறார். அப்போ அம்மா சம்மந்தப்பட்ட விஷயத்திலே நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கணும். வாகனங்களை மாற்றுறது கொஞ்சம் கவனமாக யோசனை பண்ணி மாற்றுங்க. இப்போதைக்கு வாகனம் மாற்றுறத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஒருவேளை வாகனம் வாங்கணும், வாகனம் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா உங்களுடைய சுக்கிரன் எந்த ராசியில் இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். அந்த சுக்கிரனை கோச்சார குரு பார்த்துட்டாருன்னா நீங்கள் வாகனம் வாங்கலாம். இந்த தடைகள் அங்கே விலகும். அடுத்தது அஞ்சாமன பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குது? மூத்த சகோதரிக்கு சுக்கிரனை சொல்லலாம். அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. எந்த விதமான குறையும் இல்லை. அஞ்சாமா சார்ந்த இடது பூர்வீகம், தாத்தா சம்பந்தமானது, காதல் சம்பந்தமான விஷயங்கள் அல்லது அன்பை காட்டக்கூடிய இடங்களில் இருக்கவங்க, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. என்னங்க, ஏன்னா அஞ்சாம் இடம் அவ்வளோ பெரிய விசேஷமான இடம். ஒரு மனிதனுடைய புத்திசாலித்தனம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அஞ்சாம் பாவத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்கிற முடியும். அவனோட சிந்தனைகள் அங்கே தான் இருக்குது. அப்போ அஞ்சாம் பாவம் ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டாவே அவனோட சிந்தனையும் செயல்பாடுகளும் நல்லா இருக்குது. அப்போ மகர ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க, அஞ்சாம் இடத்துனால எந்த குறையும் இல்லாதனால மற்ற விஷயங்கள்லாம் இவங்க சிந்தனை மூலம் வெற்றி பெற முடியும். ஆறாம் பாவம் வழக்கு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லை. வழக்குகள் பிரச்சனைகள் இல்லை, இடம் சார்ந்த பிரச்சனை இல்லை, காலி இடம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை, தந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்கு 9ஆம் இடத்துக்கும் புதன் தான் அதிபதி, 6ஆம் இடத்துக்கும் புதன் தான் அதிபதி. இந்த பிரச்சனைகள்லாம் முடியும். தந்தைக்கு ஏற்பட்ட வழக்குகள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். தந்தைக்கு ஏற்பட்ட நோய்கள் தீரக்கூடிய நாளாக இந்த ராகு பயிற்சிகள் ஆரம்பமாகுது. அவ்வளோ பெரிய சிறப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் 8ஆம் இடத்துல இருக்க கேது கொஞ்சம் அவமானப்படுத்தும். நீங்கள் செய்யாத தப்புக்களுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை உண்டு. தாய் வழியான சொத்துக்கள், அதாவது தாய் அவங்க அப்பாவோட சொத்துக்களை யாரெல்லாம் மகர ராசிக்காரங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதில் பெரிய வில்லங்கங்கள்லாம் உண்டு. இதனால மன உளைச்சலும் தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படத்தான் செய்யும். அப்போ நீங்கள் இதில் கவனமாக இருக்கணும். தொழில் எப்படி இருக்குது? தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுக்கல் வாங்கல் எந்த தொந்தரவும் இல்லை. பணத்தை சேகரிக்க முடியாது. தொழில் மூலம் வந்தால் லாபத்தை சேகரிக்க முடியாது. அதுதான் நீங்கள் பிரச்சனை. அப்போ தனம்ஸ்தானம் என்பது 2ஆம் இடம். அப்போ இந்த 2ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்கிறதுனால எப்படி பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதிகப்படியான வேகமாக விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. 11ஆம் இடம் ஏற்கனவே பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோம், 12ஆம் ஏற்கனவே பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோம். சரி, வேறு யாராருக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா மகர ராசி மகரத்தில் இருக்கிற உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து இத்தனை நாள் கஷ்டங்கள் இருந்துச்சு. இனி எப்படி இருக்கும் அப்படின்னா பணத்தை தாண்டின எந்த விஷயத்திலையும் குறைகள் இல்லை. அம்மாவுக்கும் நிலத்துக்கும் பிரச்சனை உண்டு. அப்பா சார்ந்த விஷயத்தில் எந்த தொந்தரவும் இல்லை. அப்பா வகையில் இருந்த நோய்களெல்லாம் குணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனைவி சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இல்லை. ரைட்டுங்களா? இப்போ இதெல்லாம் நல்லா இருக்குது. குடும்பத்தில் யாருக்கு விசேஷம் நடக்கும்னா குழந்தைகள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு, பெண் குழந்தையாக இருந்தால் உறுதியாக திருமணம் நடக்கும். ஆண் குழந்தைகளாக இருந்தால் கட்டாயம் முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் தாமதமாக இந்த வருட கடைசியில் திருமணம் நடக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. சரி, பெண்களுக்கு மகர ராசி பெண்களுக்கு எப்படி இருக்குது?
இந்த உத்திராடத்தில் இருக்க பெண்கள் மட்டும் கொஞ்சம் கோவத்தை குறைங்க. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்துக்கார பெண்களும் கொஞ்சம் கோவத்தை குறைங்க. திருவோண நட்சத்திரத்துக்காரங்க எப்படியாவது எளிமையாக வாழ்க்கையை ஓட்டி உங்களை சார்ந்த அனைத்தையும் உயர்த்தி விடும் தன்மை கொண்டவங்க தான் திருவோண நட்சத்திரத்துக்காரவங்க. திருவோணத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாவே புகுந்த வீட்டையும் வாழ வைக்கும், பிறந்த வீட்டையும் வாழ வைக்கும். அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்துக்கார ஒரு பெண் வந்து ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் இருக்க ஒரு பையனை கல்யாணம் பண்ணால் கூட அவனை கொண்டாந்து உச்சத்தில் உயர வைக்கும். அந்த அளவுக்கு இந்த பெண்களுடைய அமைப்பு இந்த மகர ராசியில் திருவோணத்துக்கு இருக்குது. இதே அமைப்பு இப்போ எப்படி இருக்குன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் உங்களுக்கு எந்த வகையில் யோகம் இருக்குன்னா கணவனால் வெற்றி பெறக்கூடிய ராசியாக இந்த திருவோண பெண்கள் இருக்காங்க. நல்ல வாய்ப்புகளோட மீண்டும் கும்பராசியில் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.